madhampatty rangaraj முதல் மனைவியை பிரிந்து இரண்டாவதா ஒரு திருமணம் செய்ய போறார் அப்படின்னும் டேட்டிங்ல இருக்கிறதாகவும் பலவிதமா சோசியல் மீடியால பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. அதை உறுதிப்படுத்துற வகையில அவருடைய இரண்டாவது கேர்ள் ஃப்ரெண்ட் கூட எடுத்துக்கிட்ட போட்டோஸ் அண்ட் பிக்சர்ஸ் வீடியோஸ் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனா முதல் மனைவி இப்போ அதற்கான பதில கொடுத்திருக்காங்க. ரங்கராஜ் அவர்களுக்கு நான் மட்டும்தான் மனைவி அப்படிங்கிற மாதிரி அவங்க ரசிகர் கேட்ட கேள்விக்கு பதில் கொடுத்திருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி சோசியல் மீடியால அவங்க குடும்பமா எடுத்துக்கிட்ட ஒரு பிக்சரை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. முதல் மனைவி பிரிஞ்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தப்போ இவர் தான் என்னுடைய கணவர், நான் மட்டும்தான் அவருக்கு ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுக்கு பதிலும் கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து அவர் முதல் மனைவியை பிரியல அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனா madhampatty rangaraj அவர்கள் சொன்னாதான் தெரியும் இது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது. இருந்தாலும் அவர் இரண்டாவதா ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோட எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு இவருடைய ஷோவுக்கு இவருக்கு காஸ்டியூம் டிசைனரா ஒர்க் பண்ணவங்க. கூட எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸ் எல்லாம் அவங்க போஸ்ட் பண்ணி my man அப்படிங்கிற மாதிரி அவங்க ஹேஷ்டேகும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல எதுப்பா உண்மை அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களே குழம்பி போயிருக்காங்க. madhampatty rangaraj அவர்கள் சொன்னாதான் தெரியும் எது உண்மை அப்படிங்கிறது.